Shakthi Crown.
காலத்திற்கும் நேயர்களின் விருப்பத்திற்கும் ஏற்ப என்றும் எதிலும் புதுமைகளை படைக்கும் சக்தி தொலைக்காட்சியின் மாபெரும் போட்டி இசை நிகழ்ச்சி சக்தி கிரவுனின் இரண்டாவது அத்தியாயத்தின் ஆரம்பக்கட்ட குரல் தேர்வுகள் நடைபெற்று வருகின்றன. சக்தி கிரவுனின் ஊடாக சர்வதேச தரம் வாய்ந்த பிரம்மாண்டமான இசை அனுபவத்தை சக்தி தொலைக்காட்சி இம்முறையும் நேயர்களுக்கு வழங்கவுள்ளது. பண்டாரவளை இந்து கலாசார மண்டபத்தில் இன்று நடைபெற்ற குரல் தேர்வுக்கு வயது வேறுபாடு இன்றி இளவர்களும் பெரியோர்களும் பங்கு பற்றி தமது திறமைகளை வெளிப்படுத்தினர்.
வாய்ஸ் இருந்தும் சில இடத்துல நம்மளுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதில்ல. அதுக்காக நம்மளுக்கு சக்தி டிவி ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குது.
பாடல் வாய்ப்புகளை வந்து பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி என்ன மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி திறமையானவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற இந்த சக்தி டிவிக்கு உண்மையாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
இசையில் பேர் ஆர்வமுள்ளவர்களுக்கான பொருத்தமான களத்தை அமைத்துக் கொடுத்து மிக சிறந்த குரலை உலகறிய செய்யும் நோக்கில் Shakthi Crown Season 2வின் இந்த பயணம் அமைய பெற்றுள்ளது.
லட்சம் ஆசை எல்லாமே தள்ளி போகட்டும், இந்த இன்பம் துன்பம் எல்லாமே.
மனதை மயிலிடம் இழந்தேனே, மயங்கி தினம் தினம் விழுந்தேனே.
சொர்க்கபுரம் போகணும் நல்ல வழி காமி.
Shakthi Crown Season 2வின் அடுத்த குரல் தேர்வு நாளை மறுதினம் மட்டக்களப்பு தேவநாயகம் மண்டபத்தில் நடைபெறவுள்ளது.
Shakthi Crown.